ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே நடக்க தீர்மானியுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் 13ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். புத்திமதிகளை தள்ளுகிறவன் தரித்திரத்தையும் லட்சையையும் அடைவான், கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவனோ கனமடைவான். ஆம் பிரியமானவர்களே, புத்திமதிகள் நம்மில் அநேகருக்கு அவ்வளவாக பிடிப்பதில்லை. இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக 9 ஆண்டுகளுக்கு மேலாக தேவன் தம்முடைய வார்த்தையை ஒவ்வொரு நாளும் அனுப்பி கொண்டிருக்கிறார். அவைகள் அநேக நேரங்களிலே புத்திமதிகளாக, ஆலோசனைகளாக நம்மை சீர்படுத்துகிற, நம்மை ஸ்திரப்படுத்துகிற, நம்முடைய வழிகளை செம்மையாக்குகிற வார்த்தைகளாகவே காணப்படுகிறது. ஆனால் பல நேரங்களிலே ஆலோசனைகள், புத்திமதிகள், சீர்படுத்துகிற வார்த்தைகளை நம்மில் அநேகர் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, புத்திமதிகளை தள்ளுகிறவன் தரித்திரத்தையும் லட்சையையும் அடைவான் என்று கேட்ட வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. கடிந்து கொள்ளுகிற கவனிக்கிறவனோ கனமடைவான். பொதுவாகவே தேவ பிள்ளைகளாகட்டும், உலகத்தில் உள்ள நம்முடைய பிள்ளைகள் சொந்த பிள்ளைகளாக இருந்தாலும் கடிந்து கொள்ளுதலும் புத்திமதிகளும் அவ்வளவாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக அவர்கள் பார்ப்பதில்லை. ஆனால் கடிந்து கொள்ளுதலும் புத்திமதிகளும் நமக்கு நல்லது. வேத வசனங்கள் எல்லாம் தேவ ஆவினாலே நிரப்பப்பட்டிருக்கிறது. ஆவியாயும் ஜீவனமாயும் இருக்கிற வார்த்தைகள் அவைகள் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாயும் இருக்கிறது. சில நேரங்களில் ஆண்டவருடைய வார்த்தை நம்முடைய வழிகளில் காணப்படுகிற தாறுமாறானவைகளை சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கிறது. அது ஆலோசனை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. நாம் ஏற்றுக்கொள்ளுவோமானால் அது நமக்கு நன்மையாக இருக்கும். ஏலி என்கிற ஆசாரியனுடைய பிள்ளைகள் தவறான வழிகளில் நடந்தார்களா? அவர்களுடைய தகப்பனாகிய ஏலி அவர்களுக்கு ஏற்ற புத்திமதிகளை சொன்னான். நீங்கள் செய்வது தவறு. ஒரு மனிதன் மனிதனுக்கு விரோதமாய் தவறு செய்தால் நியாயாதிபதிகள் நியாயம் தீர்ப்பார்கள், நீங்களோ தேவனுக்கு விரோதமாய் செய்கிறீர்கள் என்றெல்லாம் புத்திமதிகளை சொன்னான். ஆனால் அந்த பிள்ளைகள் அந்த புத்திமதிகளை வெறுத்தார்கள், தள்ளிவிட்டார்கள். முடிவு அவருடைய வாழ்க்கையின் அழிவுக்கு ஏதுவாக காணப்பட்டது. இளைய குமாரன் தன் தகப்பன் வீட்டில் இருந்த வரையிலும் சகலத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தான். ஆனால் தகப்பனை வீட்டை விட்டு வெளியே போன பிற்பாடு அவனுடைய வாழ்க்கையில எல்லாமே தரித்திரமாக, தோல்வியாக, நஷ்டமாக முடிந்தது. ஆலோசனைகள் அவசியமானவைகள், புத்திமதிகள் நம்முடைய வாழ்க்கையை புதுப்பிக்கக்கூடியவைகள். கடிந்து கொள்ளுதல் நம்மை நேர்த்தியான நல்ல பாதைகளிலே நடப்பதற்கு நம்மை வழி நடத்தக்கூடியவைகள். ஆகையினால் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் கடந்து வருகிற ஆண்டவருடைய வார்த்தை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு அதின்படி நடவுங்கள். ஒருவேளை தேவனுடைய வார்த்தை கடிந்து கொள்ளுதலை போல வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள், திருத்திக் கொள்ளுங்கள். கடிந்து கொள்ளுதலை கவனிக்கிறவன் கனமடைவான். நீங்கள் கனமடைய வேண்டும், நேர்த்தியான பாதையிலே செல்ல வேண்டும், ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பதே தேவனுடைய விருப்பமாயிருக்கிறது. புத்திமதிகளை தள்ளாமல், ஆலோசனைகளை அசட்டையாக நினைக்காமல், கடிந்து கொள்ளுதலை அப்புறப்படுத்தி விடாமல் எப்பொழுதும் அவைகளை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய சத்தியத்துக்குள் நடவுங்கள். நிச்சயம் நீங்கள் கனமடைவீர்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் நாங்கள் நீர் எங்களுக்கு சொல்லுகிற புத்திமதிகளையும் ஆலோசனைகளையும் தள்ளிவிடாதபடிக்கு கடிந்து கொள்ளுதலை கவனித்து ஏற்றுக்கொண்டு எங்கள் வழிகளை சீர்படுத்திக் கொள்ள உதவி செய்யும். அந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை அப்படியே நடத்துவீரா. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, புத்திமதிகளை ஏற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் புதுப்பிக்கப்படுவீர்கள். ஆமென்.